பண்ணும்போது நான் நான் ரொம்ப ரொம்ப ஃபங்க்ஷன்ஸ் கூட இவ்வளவு பட் இன்னைக்கு அப்பாவோட அங்கிளோட கதை வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் கதை நான் வந்து எல்லார்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருந்தது ஸோ கொஞ்சம் பயம் இருந்தது பட் பட் ஐ திங்க் எல்லாரும் அது புரிஞ்சுக்கிட்டீங்க அந்த கதையை நான் சரியாக சொல்லனாலும் அது கரெக்டாக ரிசீவ் பண்ணிட்டீங்க ஐம் வெரி ஹாப்பியா அபவுட் இட் அண்ட் தேங்க்யூ எவ்ரி ஒன் ஃபார் கம்மிங் ஒவ்வொருத்தரை பற்றி தனி முறையில் அவங்கக்கிட்ட நான் அவங்க கிட்ட நான் தனியாக பேசி அவங்கள வாழ்த்துடுறேன் பட் இந்த ஸ்டேஜ் வந்து ஜென் மார்டின் அவரோட ஸ்டேஜ் இது ஸோ டன் ஒ வண்டர்ஃபுல் ஜாப் இந்த மூவி மியூசிக் இஸ் கிரேட் அண்ட் ஐ திங்க் மை பிரதர் இஸ் வெரி லக்கி டு ஹாவ் யூ ஆஸ் ஹிஸ் ஃபஸ்ட் மியூசிக் டேரக்டர் அண்ட் ஆல் த சாங்ஸ் ஹெவ் கம் அவுட் ரியரி வெல் நாங்கள் நானும் கிருஷ்ணா சேர்ந்து உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறோம் அது எங்களுக்கே தெரியும் ஆனாலும் வேறு வழி இல்லை எல்லா பாட்டு ஹிட்டாகணும் ஒரு புது டீம் சேர்ந்து படம் பண்ணும்போது சாங்ஸ் தான் ரொம்ப முக்கியம் எஸ்பெஷலி ஃபார் லவ் ஸ்டோரி சாங்ஸ் அண்ட் மியூசிக் தான் வந்து ஆடியன்ஸோட காலிங் கார்டு அப்போ படம் பார்க்கவே வருவாங்க எஸ்பெஷலி டெபியூ டெபி வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க படத்தில் ஸோ உங்கள் மியூசிக் தான் இட்ஸ் கான் டு கன்வெர்ட் த த யூனோ த ஃபஸ்ட் டே ஆடியன்ஸ் வந்து கன்வெர்ட் ஆகிறது உங்கள் மியூசிக்னால் மட்டும்தான் அதனால்தான் இந்த டார்ச்சர் வேறு வழி இல்லை எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் தாங்கணும்னு நினைக்கிறேன் நான் இன்னும் ரீ ரெக்கார்டிங் போய்ட்டுருக்கு ஃபுல்லாக முடியல எல்லாமே லாஸ்ட் மினிட் வரைக்கும் நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம் பட் ரியலி ஹாப்பி அண்ட் ரியலி ப்ரவுட் டு பி ஸ்டாண்டிங் இயர் அண்ட் தேங்க்ஸ் டு த மீடியா ஸோ பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி நான் வந்து ஒரு ஹீரோ ஆர்ம்சி இன்னைக்கு ஒரு प्रोडயூசர் ஒன்பதாவது படம் வந்து இந்த ஓஹோ அந்த பேபிஸ் ஆர் நைன்த் フィルム அண்ட் சார் சொன்னாரு ஐஸ்வரி கணேஷ் சார் தட் நெக்ஸ்ட் 3 フィルムஸ் ஆர் வித் देम इन கோலாபரேஷன் வித் வீல்ஸ் அதுக்கு அப்புறம் கப்பல फादर フィルムஸ் ஆர் கமிங் அப் சோ as a production house i'm growing all this has happened only because of media i have always told this எப்பومه நான் சொல்லியிருக்கேன் மீடியா எனக்கு கொடுத்த सपोर्ट கொடுத்த விமர்சனங்கள் கொடுத்த feedback நான் ஒவ்வொரு ரெவ்யூ போய் படிப்பேன் ஒவ்வொரு ஃபீட்பேக் போய் படிப்பேன் ஸோ இது எல்லாமே வந்து மீடியா எனக்கு கொடுத்ததுனால தான் நான் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருந்தேன் என்ன அண்ட் இதே மாதிரி என் தம்பிக்கும் நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன் அண்ட் ஃபைனலி த ஆடியன்ஸஸ் ஆஃப் தமிழ் சினிமா ஐ திங்க் தேர் ஆல்வேஸ் சப்போர்ட்டிங் கிரேட் கான்டென்ட் அண்ட் இப்போது நடந்த டூரிஸ்ட் ஃபேமிலியோட சக்ஸஸில் நம்ம அதை கிளியராக பார்த்துட்டோம் அண்ட் ட்ராகன் எவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஸோ ஏன்னோ நம்ம பார்த்துட்டு தொடர்ந்து வந்து ஒரு நல்ல கண்டென்ட் கொடுக்கும்போது தமிழ் சினிமாவோட ஆடியன்ஸ் வந்து அதை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுது அந்த விதத்தில் ஐ ஐம் வெரி கான்ஃபிடென்ட் ஓஹோ இந்தன் பேபி படத்துக்கும் நம்ம ஆடியன்ஸ் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க அண்ட் இந்த படத்தை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க ஸோ தேங்க்யூ ஒன் சில பேரை நான் இங்கே விட்டுருந்தா தப்பாக அனுச்சிக்காதீங்க டைம் ஆகிடுச்சி பட் துரை என்னோடய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவரை பற்றி நான் கண்டிப்பாக பேசினோம் துரை வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து பழக்கம் அது வந்து எனக்கு ஞாபகம் இல்லை அவர் சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் இருந்தது வெணிலா கபடி குழு படத்துலேருந்து அவர் அந்த ஒர்க் பண்ணிக்கிறார் சுசீந்திரன் சார் கூட அது ரொம்ப லேட்டராக நாங்கள் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார் ஸோ கோவிட் டைமில் எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆகும்போது மார்க்கெட்டிங் ரொம்ப குரூஷியலாக இருந்தது ஏன்னா யாருமே தேட்டருக்கு வரல ஸோ அப்போ ஒரு பயம் எனக்கு எப்படி வரப்போறாங்க ஏன்னா என்னோட படம் வந்து செகண்ட் வேவ்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது படமும் சம்திங் லைக் தட் அப்படி தான் இருந்தது அதிகம் ஃபர்ஸ்ட் படமும் விஷாலோட படம் ஸோ என்னோட படம் ரெண்டாவது படமா இருந்தது அண்ட் எனக்கு பயங்கர பயம் எப்படி மக்கள் கிட்ட போய் சேர்க்க போகிறோம் அப்படின்னா அப்போ தான் துரை பத்தி கேள்விப்பட்டு அவர் வந்து மார்க்கெட்டிங் கம்பெனி டெக்ன்னு ஒரு கம்பெனி வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்போ ஒருத்தர் துரை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது துரை நல்லா தெரியுமே எனக்கு இதுக்கு முன்னாடி கூட நம்ம மாதிரி கேட்டு உள்ள ஒர்க் பண்ணோம் இவ்வளோ பெரிய கம்பெனி வச்சிருக்காரா அப்படின்னு கேட்கும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அங்கே இருந்து துரை கேம் டு டூ விஷ்ணு விஷா ஸ்டுடியோஸ் சொல்லுவேன் நான் அந்த எஃப்ஐஆர் பார்த்தோட ப்ரமோஷன்ஸ் பற்றி எல்லாருமே பேசினாங்க அந்த டைம்ல அண்ட் மக்களை வந்து நாங்கள் தியேட்டருக்கு வர வச்சோம் அந்த டைமில் இட் இஸ் வெரி குரூஷியல் ஸோ துரை ஹட்ளேட் மேஜர் பார்ட் இன் இட் அண்ட் அதுக்கப்புறம் கட்டா குஸ்தி டூ அதுவும் வந்து துரை ஐ மீன் கட்டா குஸ்தி படம் அதுவும் வந்து துரை தான் வந்து ஃபுல்லாக மார்க்கெட்டிங் பார்த்தார் ஸோ அப்படி துரை என் லைஃப்குள்ளே வந்தார் அண்ட் தென் ஹி இஸ் ஆல்சோ ப்ரொடியூசர் ஸோ அதுக்கப்புறம் இப்போ சமையல் கூட வந்து சேர்ந்துருங்க நம்ம சேர்ந்த படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலாம்னு ஸோ இப்போ டி கம்பெனியாக இருக்கிற துரையோட கம்பெனி இப்போது குட் ஷோவாக மாறி இருக்குது ஸோ எனக்கு தெரிஞ்ச உங்களோட ஃபஸ்ட்டு படமே ஒரு குட் ஷோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஸோ தேங்க்யூ துரை ஏன்னா ப்ரொடக்ஷன் இஸ் நாட் ஈஸி அட் ஆல் இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் உட்கார்ந்துருந்தாங்க தமிழ் சினிமாவோட பெரிய லெஜெண்ட்ஸ் அண்ட் பட்ச டைமில் அதனால கிளம்புனாங்க ஸோ அவங்களாம் வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும் ஹவ் ஓட் ஆம் டாக்கிங் அபவுட் ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்டே பட்டுச்சுங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் மக்களுக்கும் புரியும் ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ் ஆஸ் யூனிட் அந்த யூனிட் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டுந்தான் படங்கள் நல்லா வரும் டைரக்டருக்கு என்ன வேணுமோ அதை ஆஸ் அ ப்ரொடக்ஷன் நம்ம டெலிவர் பண்ணணும் ஸோ அந்த அந்த விதத்தில் எனக்கு துரை கிடச்சது ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங் அண்ட் லாஸ்டாக நான் பிஃபோர் ராப்பிங் அப் ஐ ஒன்ட்டு டாக் அப்ட் ராகுல் ரோமியோ பிக்சர்ஸ் ஸோ ஃபஸ்ட் படம் எனக்கு வந்து தம்பிக்கு பண்ணோன்னு ஒரு ஆசை அந்த ஆசை வந்து வந்து கூட நின்று சப்போர்ட் பண்ணது வந்து ராகுல் ராகுல் என் தம்பியை பார்த்த உடனே நல்லா இருக்கிறான் நம்ம பண்ணலாம் நம்ம சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னாரு அந்த ஒரு எனர்ஜி எனக்கு வந்து பயங்கர பாசிட்டிவாக இருந்தது அப்படி தான் ரோமியோ பிக்சர்ஸோட கொலாபரேஷன் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு அண்ட் வி டிசைட் டு ப்ரொடியூஸ் ஓஹோ எந்த பேபி ஃபார் ருத்ரா ஸோ ஃபர் ஃபர்ஸ்ட் ஃபில்ம் ருத்ரா இஸ் அ வெரி குட் ப்ரொடியூசர் கம் டிஸ்ட்ரிபியூட்டர்

டெஃபினெட்லி ஹாவ் டு கிருஷ்ணா ஹேஸ் பீன் அ கிரேட் கிரேட் ஹியூமன் பீங் ஏன்னு சொல்லிடுறேன் கிரியேட்டிவ் ஈகோ வந்து ஜீரோவில் இருக்க அவருக்கு அண்ட் ஹீஸ் ஆல்வேஸ் ரெடி டு செட் ஃபார் எனி ஏதாவது ஒரு ஃபீட்பேக் கொடுத்தா உட்கார்ந்து கேட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா இல்லையா அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட் இருக்குல்ல அது வந்து ரொம்ப ரேர் அந்த மைண்ட் செட் வந்து கிருஷ்ணாவுக்கு இருக்கு இஸ் ஆல்வேஸ் ரெடி என்ன ஃபீட்பேக் கொடுத்தாலும் ஒரு கிரிட்டிசிசம் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு சார் வாங்க சார் உட்காரலாம் இது சரி பண்ணலாம் இல்லை இது எப்படி பண்ணலாம் இல்லை அதை எப்படி பண்ணலாம்னு ரெடியாகவே இருப்பார் இந்த ஒரு குவாலிட்டி கிருஷ்ணா இஸ் டேக் யூ கிருஷ்ணாஸ் ஐ நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட இப்போ இந்த மேடையிலும் அதை சொல்கிறேன் இந்த ஒரு குவாலிட்டி உங்களை வந்து எங்கேயோ ஒரு இடத்துக்கு கொண்டு போக போகுது ஐ எம் கோயின் டு பி சிட்டிங் அண்ட் கிளாப்பிங் ரூட்டிங் ஃபார் யூ ஏன்னா கேரக்டர் ருத்ரா அண்ட் என்னோட ரொம்ப க்ளோஸ் டைரக்டர் உட்காந்திர கார் ராம் அவருக்கு தெரியவன எவ்வளோ நச்சு பண்ணுவேன்னு ஸோ உங்க ஃபீலிங்லாம் நீங்க ஷேர் பண்ணிக்கலாம் அதை தான் நீங்க இதிலேயே வச்சிருக்கீங்க நான் டேரக்டரா நீ டேரக்டரான்னு அது எனக்காக தான் வச்சிங்க நல்லவே தெரியும் பட் ஐ ஹோப் மூவி டேர்ன் அவுட் டு பிஆர் சக்ஸஸ் அண்ட் வில் ஹேவ் மோர் ஃபன் இன் தியூச்சர் நான் கிருஷ்ணா கிட்ட இப்பே கேட்டுட்டேன் படம் நடக்கும்போதே கேட்டுட்டேன் இது வந்து நான் சில டைரக்டர்ஸ் கிட்ட மட்டும் தான் கேட்டிருக்கேன் ராம் கிட்ட கேட்டிருக்கிறேன் படம் நடக்கும் போதே முண்டாஸ் பட்டி என் கூட அடுத்த படம் பண்ணுங்கன்னு சொன்னேன் ராம் வரல அப்புறம் சுத்தி முத்தி திருப்பி கஷ்டப்பட்டு எங்களுக்கு நடந்தது ராட்சசன் ராட்சசன் ஹிட்டானது திருப்பி ராம் கிட்ட கேட்டேன் ராம கூட படம் பண்ணுங்க திருப்பி வரல அதுக்கப்புறம் திருப்பி ஏதோ கடல் பிணத்துல திருப்பி மூடாத படம் இரண்ட வானம்னு பண்ணிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ரவி கிட்ட கேட்டிருக்கேன் இன்டர்நெட்னாலே ரவி மனு கிட்ட கேட்டிருக்கிறேன் என் ஒர்க் பண்ண சில டைரக்டர்ஸ் இப்போ ஆரின் டேரக்டர் கிட்ட கேட்டிருக்கிறேன் உங்ககிட்டயும் இந்த மேடையில் நான் பதிவு பண்ணிக்கிறேன்னா இவங்க எல்லாருக்கிட்ட நான் தனியாக தான் கேட்டிருக்கிறேன் ஸோ அதை நடக்கலை இந்த வாட்டி நான் மேடையில் பதிவு பண்ணிக்கலான்னு இருக்கிறேன் எங்களை என் கூட நீங்கள் படம் பண்ண ஒருத்தது ஓகே இந்த வாட்டி நீங்கள் ஓடக்கூடாது பார்த்துக்கோங்க ஸோ தேங்க் யூ ஸோ மச் தேங்க்ஸ் ப்ரெஸ் இவ்வளோ நேரம் உட்காந்து எங்களை எங்களை ஆடியோ லான்ஸில் வந்து கலந்துக்கிட்டீங்க அண்ட் ஐ ஹேவ் அ கிரேட் ரெஸ்பெக்ட் லவ் ஃபார் ஆல் ஆஃப் யூ தேங்க்யூ ஸோ மச் யூ பீன் கிரேட் டுடே அண்ட்

என்னை புரிஞ்சுக்கும் ஐ மீன் என்னை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க இல்லை என்கூட கூட பயங்கரமாக பழகுவாங்க சில பேருக்கு இந்த நேராக பேசுறது பிடிக்காது ஸோ அதுதான் என்னோட பிரச்சனை இது என்னோட பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன் ஸோ ருத்ராக நான் எனக்கு தெரிஞ்சு சொல்லாத விஷயம் எதுவுமே கிடையாது எதுவாக இருந்தாலும் நான் மூஞ்சிக்கு நேராக சொல்லியிருப்பேன் பட் ஒன் திங் தட் ஐ வாண்ட் டு டெல் ஹேர் ருத்ரா யூஆர் பெட்டர் ஆக்டர் தேன் மீ ஃபார் ஷுர் அண்ட் ஸ்டேஜ்லயோ நேத்து வந்து ஃபுல்லா அவங்க கூட உட்கார்ந்து நீ என்ன பேச போற பார்த்து பேசலாம்னு சொல்லி நான் சொதப்பல ஆரம்பிச்சேன் எக்ஸாக்ட்லி அவ நல்லா பேசுதா அப்பதான் யோசிச்சேன் இனிமே ருத்ரா கிட்ட சொல்றதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிடணும் சோ ருத்ரா डेफिनेटली இஸ் a better actor than me and i think அவனுக்கு ஒரு ஏதோ ஒரு டாலன்ட் இருக்கு பாருங்க அதுக்குள்ள அவனோட என்டைர் காஸ்ட் அண்ட் க்ரூ எஸ்பெஷலி டெக்னீஷியன்ஸ் फ्रेंड्स ஐட்டாங்க எனக்கு அந்த பழக்கமே இல்ல நான் ஒரு சின்ன ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் தான் வெச்சிருப்பேன் என்னடா இவன் ஃபர்ஸ்ட் படத்துல இவ்வளோ ஃப்ரெண்ட்லி ஆயிட்டான் எல்லாரும் கூட நான் தான் கிட்ட இதை கத்துக்கணும்னு நினைக்கிறேன் ஸோ போக போக ஐ ஹவ் ஸ்டார்டட் ஓப்பனிங் அப் ஸ்டார்டெட் டாக்கிங் டூ பீப்பிள் இப்போ பாத்தீங்கன்னா உண்மையாகவே என் லைஃப்ல ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸில் நான் இன்னும் எக்ஸ்பிரசிவாக இருக்கிறேன் நான் இன்னும் பேச ஆரம்பிச்சிட்டேன் என் டேரக்டர்ஸ் கூட நான் இன்னும் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் கிரியேட்டிவாகவும் உட்கார ஆரம்பிச்சிட்டேன் ஸோ சம்திங் நைஸ் இஸ் ஹேப்பனிங் இன் ஆர் ஹவுஸ் இன் இன் ஆர் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அண்ட் இன் ஆர் ஃபேமிலி அண்ட் வித் பீப்புள் ஐ அம் இது ஒரு பாசிட்டிவான ஆரா கிரியேட் ஆகிட்டு இருக்கு அது எப்படின்னு எனக்கு தெரியல பட் தேர் சம் கான்ஃபிடன்ஸ் இன் தி ஒர்க் தட் வி ஆர் டூயிங் பிகாஸ் இங்கே நிறைய புது டேரக்டர்ஸும் உட்காந்துருக்காங்க என்னோட டைரக்டர்ஸ் அடுத்தடுத்த படம் பண்ணுறவங்க அந்த படம் வரும்போது கண்டிப்பாக பிரவீன் வந்து பேசினாரு மேடையில் ஆரியன் ஆரியன் படம் வந்து என்னோட பையனோட பேர் அங்கே உட்காந்துருக்குறான் ஸோ அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு என்ன சொல்றது படம் அது எனக்கு ஏன்னா ஆரியன் பேர் வச்சு ஃபிளாப் கொடுக்கவே முடியாது என்னால் இல்லைன்னா வாழ்க்கை பூரா என்னை திட்டுவான் ஸோ அந்த படம் கண்டிப்பாக ஹிட் ஆகுங்கிறது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன் ஸோ பிரீவீன்லாம் வந்து என்ன ஃப்யூச்சரில் படம் வெளியே வரும்போது யூ ஆல் வில் ஹாவ் கிரேட் ரெஸ்பெக்ட் ஃபார் பிரவீன் ஸோ ஐம் வெரி ஹாப்பி டு பி ஹியர் அண்ட் தேங்க் யூ எவ்வரி ஒன் தேங்க் யூ சுரேஷ் சந்திரா சார் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் சி ஆல் இன் தேட்டர்ஸ் ஆன் ஜூலை லெவன்த் ஐ ஆம் ஷோர் வீ ஆர் ஹவ் அ குட் டைம் தேங்க் யூ